ஹலோ காய்ஸ், எங் எங்கள் பாட்டி வந்து ஒரு காமெடி பண்ணதுனால எல்லாருமே அப்படி சிரித்தோம். இது வந்து எனக்கு காமெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ரெயின் வந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப சில்லுன்ட்டும் இருந்துச்சு. எனக்கு இந்த கிளைமேட், ரெயின் கிளைமேட் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் யாழினி பாப்பாவோட பர்த்டே அடுத்த நாள் வந்து நட்சத்திர பர்த்டே வந்துருந்துச்சு.
அதுக்கப்புறமா வந்து எங்கள் மாமாவுக்கு நான் வந்து ஒ- ஒரு ஒரு பாப்பர் மாதிரி செஞ்சு தந்தேன். அதை அவங்க வெடிச்சிட்டு அதே மாதிரி பார்ட்டி பாப்பரும் வந்து வெடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் தான் அதை ஓட்டை போட்டு அஹ், கீழே போட வச்சேன். அது வந்து நல்லாவே ஒர்க் ஆகலை. நெக்ஸ்ட்டு வந்து கேக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஆரஞ்சு கலர். எல்லாருமே என் பேரை நல்லா தப்பாக தான் எழுதுறாங்க. என்னோட நேம் வந்து யாழினி. அதாச்சும் வந்து என்னோட ஸ்பெல்லிங் தான் ஒரு mistake, Y A A Z H I N I.
இது எங்களோட வீடுங்க. அழகான வீடு, மலை பக்கத்தில். எப்பயுமே ஒரு பேர்ட்ஸோட சத்தத்தோட, அப்புறம் நினச்சப்பெல்லாம் மங்கி வரும், நினச்சப்பெல்லாம் குட்டி குட்டி பேர்ட்ஸ் வந்து தண்ணி குடிக்கும், சாப்பாடு சாப்பிடும், குரங்குங்கெல்லாம் வரும். அந்த மலையை பார்த்துக்கிட்டே அங்கேயே இருந்துடலாம் போல் இருக்கும் நேச்சர்.
நெக்ஸ்ட் வந்து நிறைய நாய்க்குட்டிங்க பூனைக்குட்டிங்கெல்லாம் வரும். அதில் வந்து என் நாய்க்குட்டி தொலைஞ்சு போயிருச்சு.
ஆமாங்க, அந்த டைசின்னு சொல்லிட்டு அது எங்கேயோ பக்கத்து வீட்டில் துரத்தி விட்டாங்கன்னு சொல்லிட்டா இங்கே வந்துச்சு. பாப்பா லாஸ்ட் டைம் ஊருக்கு போனப்போ ரொம்ப பெட்டாயிடுச்சுங்க. அது யாழினி பிஸ்கெட் போட்டால் சாப்பிடும், பால் குடித்தா குடிக்கும். அப்புறம் ஊருக்கு வந்ததுக்கப்புறம்
அதுவும் க்ரீம் பிஸ்கெட் சாப்பிடும்.
ஊருக்கு வந்ததுக்கப்புறம் யாழினி வீடியோ காலில் பேசுகிறாங்க, தேடுது எங்கேயோ சவுண்ட் வருதுன்னு. பயங்கர அறிவு. நம்ம என்னதான் காசு கொடுத்து வளர்த்தாலும் அப்படி இருக்கிறது தான் நல்லது.
அதுக்கு அவ்வளோ சென்ஸ் இருக்கு காய்ஸ். நாய் நாய்க்குட்டினாலே நாய் பெருசு, பெரிய நாய்னாலுமே ரொம்ப சென்ஸ் இருக்கும்.
ஆமாம், பயங்கர மழையான கிளைமேட்டாக பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் அப்பப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட மயில் வரும், அரிசி வைப்பாங்க, அம்மா கோதுமை வைப்பாங்க. அதனால் அது சாப்பிட்றதுக்காகவே வரும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். நிறைய உயிரினங்களுக்கு சாப்பாடு போடுறதும் ரொம்ப நல்லது. இப்போ வெயில் காலங்கிறதுனால நீங்கள் உங்கள் வீட்டு மாடியிலையோ ஜன்னல் பக்கத்துலேயோ மொட்டை மாடியிலையோ எங்கேயோ ஒரு சின்ன ஒரு கப்போ இல்லை ஒரு பவுலோ அதில் வந்துட்டு நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா அந்த பேர்ட்ஸுக்கு வந்து தாகம் தீரும்.
அனிமல்ஸ்க்கு நீங்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணா கடவுள் அதை பார்த்துட்டே இருப்பாங்க. கடவுள் தான் உங்களுக்கு அதை உருவாக்கி தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து தருவாங்க.
இதுதான் எங்கள் வீட்டு குட்டியூண்டு தோட்டங்க. அதில் வந்துட்டு நாங்கள் செவன் டேஸ் ரோஸ் வச்சுருப்போம், பட் ரோஸ் வச்சுருப்போம், பட்டன் ரோஸ் வச்சுருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான ரோஸ் செடியெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை இருக்கும். வாழை மரம் வைக்கணுன்னு தான் ஆசைங்க. ஆனால் வந்துட்டு வாழை மரம்லாம் அந்த மங்கீஸ் இருக்கு இல்லையா, தோண்டி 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 நோண்டி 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 எடுத்து வச்சுருங்க.
எனக்கு மயில் கிட்ட போய் பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் மனுஷங்களை கண்டாலே அது தூர தூரம் ஓடி போயிடுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டூ டேஸ் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நானும் எங்கள் அப்பா அம்மா யாழினி எங்கள் அண்ணா எல்லோரும் சேர்ந்து அப்படியே காவேரிப்பட்டினத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இவங்க வந்து எங்களை சேலத்துலேயே ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க வந்துடுவாங்க.
முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் யாழினி பாப்பா பர்த்டேக்கு
அப்புறம் நானே
ஆ சூரி
எனக்கு ஒரு கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொன்னதுனால
சாரி.
சோபா சூரி.
நைஸாக பேசி கூட்டிகிட்டு வந்துட்டா ஏ டு பிக்கு.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து நான் என்ன வாங்கினேன்னா, ஒரு கன் பென் மாதிரி இருக்கும். அந்த கன்னும் நெக்ஸ்ட் வந்து ட்ரம்ஸும் வாங்கினேன்.
நான் தான் கொஞ்சம் லேட் போ.
அந்த ட்ரம்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்
அப்புறம் என்ன, சேலம் நோக்கி வரும்போதே கொஞ்சம் லேசான மழை.
வரும் அதனால என்ன
அப்புறம் எப்பயுமே சேலத்துக்கு போனோன்னா திரும்பி வர்றதுக்கே எனக்கும் சரி யாழினிக்கும் சரி மனசே வராது.
அழகு. ம்
அது என்னவோ தெரியாது.
இதுதான் என்னோட கன்.
நான் வரலான்னு
லைட் எல்லாம் எரியும். அப்படியே இந்த யூனிகார்ன் வாட்சும் எனக்கு தான்.
அது மா கோயில் ஈஸ்வரன் கோயில்.
அது யாழினியோட டேடி யாழினியோட பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணது.
நீங்கள் போயிருக்கீங்களா ஒரு தரம் அப்பா கூட காரில் மேலே போனீங்களேண்ணா?
ஆனா அது சர்ப்ரைஸே இல்லை.
எதுக்கு எதுன்னு மறந்துட்டேன்.
அப்பா எங்களோட அம்மாக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டதை நான் அதை பார்த்துட்டேன்.
ஆமாம்.
ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைக்க முடியல பாருங்க. நம்மெல்லாம் அந்த காலத்தில் நைன்டிஸ் கிட்ஸ் மண்ணு மாதிரி இருப்போம், ஒன்றும் தெரியாமல். இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. ம் சொந்த ஊருங்கிறது பொண்ணுங்களுக்கும் அடிக்ஷன் தாங்க, பசங்களுக்கு மட்டும் இல்லை. திரும்பி வர மனசே இல்லாமல் கிளம்பியாச்சு.
நான் காருக்கு வரும்போது பப்பு பேண்ட்டு படுத்துட்டு தூங்கிட்டு வருவேன்.
ஆமாங்க, யாழினி தூங்கிட்டா. அப்படியே தொப்பூர்லலாம் பயங்கர டிராஃபிக் தான். எப்படியோ ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் வந்துட்டு நாங்கள் காவேரிப்பட்டினம் ரீச் பண்ணியாச்சு. முன்னெல்லாம் காவேரிப்பட்டினம் அப்படிங்கிற போர்டை பார்த்தாலே பயமாக இருக்கே முருகேசா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் எவனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி, வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போல்லாம் அந்த புது அட்மாஸ்பியர் செட் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். இப்போல்லாம் அப்படி இல்லை. Thank you, bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
எங்களோட அம்மாவோட ஒரு ஃபோட்டோ கிடைச்சிது. அதில் யார் நல்லா மேக்கப் போட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதுதான் எங்கள் அம்மா.